உனக்கு எல்லா நீதி சகல நீதி விளக்கம் எல்லாமே சொல்லிட்டேன். இப்ப பாட்டன்ட்ட என்ன வேணும்? நடக்கிறது, நடக்க போறது, நடந்துகிட்டு இருக்கிறது, நீ கையெடுத்து வணங்குறது, உன் அங்கம் தொட்டு வர்றது, உன் குடும்பத்தில் நல்லது கெட்டது நடக்கிறது, எல்லா நீதியும் நான் சொல்லியிருக்கேன். நீ கேட்ட வரமெல்லாம் தரேன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப என்ன வேணும்?
அதான் பெரிய பெரிய பையன் வர சொல்லலாம்னு இருக்கேன், வர முடியல. அதனால் நான் அவருக்கே போல் வந்தது போல் வந்துக்கிட்டு இருக்கேன்.
எப்ப என் பிள்ளையால என் வாசலுக்கு வர முடியுதோ நான் சொன்ன நீதி மாற மாட்டேன். அவனுக்கு வாரிசு கொடுக்குறேன்னு சொன்ன நீதி, பாட்டே சொன்ன நீதி எக்காலத்திலையும் மாற மாட்டேன். நான் எப்போதுமே நீதி மாறாம வாழ்றவன். வேற என் புள்ள எப்ப வரணும்னு விருப்பப்படுதோ நான் வர வச்சு நான் வரவழைக்கிறதுக்கு நீதி கொடுத்துட்டேன், வழி விட்டுட்டேன். என் புள்ள எப்ப வருதோ அப்ப நீதி தரேன். சரியா? வேற நான் கொடுத்த நீதியில மாற்றம் இல்லை. அவன் வராம இருந்து எனக்கு நீ சேதி சொன்னதுக்கு அப்புறம் தான் வருவேனாலும் அதுக்கும் நான் கட்டுப்படுறேன். வேற அவன் கேட்ட வரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வருவேன்னு சொன்னாலும் அதுக்கும் பாட்டன் கட்டுப்படுறேன்னு.
இல்லை இல்லை, வரும்.
வேற
எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.
எப்போதும் என் குடங்கையில வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நான் நீதி மாறாம வாழ்றேன், வாழுவேன். அதே போல என் பிள்ளைகளையும் வாழ வைப்பேன். நல்லது கெட்டது சுட்டி காட்டுவேன், தப்பு இருந்தா உணர்த்துவேன். அதுல என் பிள்ளைய யாரா இருந்தாலும் ரெட்டை வேஷம் போடாம என்கிட்ட இருக்கணும். எனக்கு வழிமுறை முக்கியம், எனக்கு நீதி முக்கியம். நீ வாழ்ந்த வாழ்க்கை என்னங்கிறத உனக்கு நான் எடுத்து உணர்த்திருக்கேன். அந்த வாழ்க்கை போன பாதையில நீ போனீங்கன்னா நீ கேட்ட வரமெல்லாம் அன்று சொன்ன வார்த்தை போல இன்று இல்லை என்றும் முக்கால சத்தியமா நான் சொன்ன சொல்லு மாறாம நான் வாழ வைப்பேன். சத்தியம். சரியா? என்னைக்கும் துணை இருப்பேன், கூடவே இருப்பேன். வேற எதுவும் கேள்வி இருந்தா கேட்டுக்கலாம்.
இந்த கேள்வி நீங்கள் இருக்கல, எனக்கு என்ன கேள்வி? நீங்கள் இருந்தால் போதும்.
என்றும் துணை இருப்பேன்டா பேராண்டி. வழிமுறை முக்கியம். இது உனக்கு இறுதி வாய்ப்பு. இல்லைன்னா என்னை விட்டு உன்னை தூக்கி எறிஞ்சிருவேன், பார்த்துக்க. பேராண்டி, உன் முன்னாடி தான் சொல்கிறேன், எனக்கு வழிமுறை முக்கியம். வழிமுறை தாண்டி கேட்பாரு கேச்சு நான் கேட்க மாட்டேன்.
தப்பு இருந்தால் தட்டி கேளுங்க.
எந்த கேள்வியும் என் மந்தையில் வைக்க மாட்டேன். யாருக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன். யாருக்கும் பதில் சொல்கிற இடத்துல நான் இல்லை. என்னைய கேள்வி கேட்குற இடத்துல எவனுக்கும் அந்த தகுதியை நான் கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டேன். நான் நீதியோடு வாழ்கிறேன். என் புள்ள நீங்கிறதுனால சொல்கிறேன். கேட்பார் பேச்சு கேட்டு மதி மயங்குனா இவனை நான் விட்டேறிவேன்.
இருக்கக்கூடாது,
எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிருவேன்.
இருக்கக்கூடாது.
பேத்தி, நீதியோட வாழ்கிறேன், அதனால சொல்கிறேன்.
பாட்டன் சொல்லக்கூடாது. திருத்தி வாழ வைங்க,
நீதிக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நான் உணர்த்திட்டேன்.
திருத்துங்க. ம்,
இது அவனுக்கு இறுதி வாய்ப்பு.
உங்க நீதியை காலை பிடிச்சா நான் நல்லா இருக்கிறனால தான் வந்திருக்கேன்.
சரி.
இல்லைன்னா என்னை கேட்கக்கூடாது, சொல்லிட்டேன். உனக்கு பொண்ணு, பொருள், பொருளாதாரம், பொழப்பு, வம்சம், வாரிசு, நல்லது கெட்டது, உன் தெய்வம் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு நான் நீதி கொடுத்துருக்கேன்.
நீங்கெல்லாம் புத்திய கொடுத்து என் பிள்ளைகளை திருத்தணும்.
யார் இருக்கா இல்லைன்னு தெரியாம ஏறிட்டு வந்து முன்ன நின்று ஏறிட்டு பார்த்தா உன்னை இல்லாமல் பண்ணிடுவேன். அதுவும் நான் தான். இது சொல்கிறவனும் நான் தான், அது சொல்கிறவனும் நான் தான். இது உனக்கு முதலும் கடைசியும். உன்னை நான் இங்கே வச்சிருக்கேன். ஏன் நீதி மாறி எனக்கு எதிராக நிற்கணும்னு நினச்ச கேப்பார் பேச்சு கேட்டு புத்தி இழந்துடாத. நாலு செவுத்துக்குள்ளே நடந்தாலும் எனக்கு தெரியும். பேத்தி உனக்கும் சொல்கிறேன், பார்த்துக்க. எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இது முதலும் கடைசிண்டா பேராண்டி, பார்த்துக்க. இது உனக்கு ரெண்டாவது முறை வாய்ப்பு கொடுத்துருக்கேன். நான் ஒவ்வொருத்தனுக்கும் எண்ணி எண்ணி இன்னைக்கு கொடுக்குறேன். 3 முறை போனால் தூக்கி எறிவேன். ரெண்டாவது முறை கொடுத்துருக்கேன். புத்தியோட பொழைச்சிக்க. உனக்கு வேணுங்கிற வரமெல்லாம் நான் சொன்ன சொல்லு மாறாமல் கொடுப்பேன். பேத்தி எக்காலத்துலேயும் உன் அங்கத்தில் இருந்து நல்லது கெட்டது உன் குடும்பத்துக்கு சொல்லி கொடுத்து நீதி கொடுத்து உன் வீட்டு பெண் தெய்வமாலும் சரி, நீ எல்லையில கையெடுக்கிறதா இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து உன்னை நான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன், வாழ வைப்பேன். உன் சொல்லுல உன் நாவுல நான் குடியிருந்து பேசுவேன். சத்தியம்
உங்க சொல்லுல நான் மாற மாட்டேன் சாமி.
அது உன்னோட விருப்பம். நான் சொன்ன சொல்லு மாறாமல் இருப்பேன், அவ்வளோதான். சந்தோஷமா போயிட்டு வா. இந்த கனியை வாசல்ல சாப்பிடு.
பார்த்து கேட்டு வாங்கப்பா.
போலாம். டேய், என் நேரம் தாண்டி உன் இஷ்டத்துக்கு வந்து பார்க்க வைப்பீங்களா? எனக்குன்னு ஒரு நேரம் இருக்குல்ல. உன் இஷ்டத்துக்கு விடிய விடிய வருவேன், நான் உட்காந்து சொல்லிட்டு இருக்கணுமா? என் பிள்ளையா இருந்தாலும் தப்புன்னா தப்பு தான். உரித்தான நேரத்தில் வந்து நிற்கணுங்க. என்னோட மந்த நாளில் 11:30 மணிலேருந்து 2:30 மணிக்குள்ளே இங்கே வந்து பாக்கு வைக்கணும். அதுக்கு மேலே எவன் பாக்கு வச்சாலும் இனிமேல் இந்த பாக்கு இங்கே எடுக்கப்படாது. சொல்லிட்டேன். இது முதலும் கடைசியுமா இருக்கட்டும்.